ஆட்டுக்கறி குழம்பு. கறி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வேக வச்சாச்சு. தக்காளியும் போட்டு வெங்காயம் அரைச்சி ஊற்றியாச்சு. கறி வெந்துடுச்சு. இதில் நூல்கோல் உப்பு போட்டு நூல்கோல் போட்டு வேக விட்டாச்சு. இப்போ குழம்புத்தூள் போடணும். இப்போ மிளகாத்தூள் 2 ஸ்பூன். இப்போ அழகாக கொத்தமல்லி தழை மலைத்தாள் சாரல் மாதிரி அழகாக தூவிட்டாச்சு. கருவேப்பிலையும் போட்டாச்சு. இப்போ இதை தாளித்து போடணும். கறிக்குழம்பு ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கறிக்குழம்பு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி. கிராம்புத்தூள் 1 ஸ்பூன். கோழிக்கறி வறுவல், கோழிக்கறி வறுவல் ரெடி. இன்னும் கொஞ்சம் முருகலான காட்டுறேன் பாருங்க. கோழிக்கறி வறுவல் ரெடி ஆகிட்டுங்க. கொஞ்சம் இஞ்சி போட்டு நசுக்குனது தாளித்து போட்டால் நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக. பட்டை பெருஞ்சீரகம். கறிக்குழம்பு கொதிச்சிச்சு, நல்லா இறக்கிட வேண்டியது. ஆட்டுக்கறி குழம்பு, கோழி கிரேவி.